திருவள்ளூர் அடுத்த பாக்கம் பஜார் பகுதியில் பாக்கம் வட்டார வியாபாரிகள் சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. திருவள்ளூர் அடுத்த பாக்கம் பஜார் பகுதியில் பாக்கம் வட்டார வியாபாரிகள் சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்கான புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. வி அருள்தாஸ் தலைமை தாங்கினார். அமித் பாஷா, மூர்த்தி, ராஜசேகர், ஹரிகிருஷ்ணன், சுரேந்திரன், லோகநாதன் என்கின்ற குட்டி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சட்ட ஆலோசகர் சுப்பிரமணி அனைவரையும் வரவேற்றார். இந்த பதவியேற்பு விழாவில் தலைவர் we Kannapiran, பொதுச் செயலாளர் ஆர் இன்பராஜ், பொருளாளர் கே சுரேஷ் பாபு ஆகியோர்களுக்கும் மற்ற நியமன பொறுப்பாளர்களாக தேர்வு செய்யப்பட்ட புதிய நிர்வாகிகளுக்கு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் ராஜா என்கின்ற சௌந்தரராஜன் பொறுப்புகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை பொதுச் செயலாளர் வே மிஸ்மர்காந்தன் வெள்ளையன், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை பொருளாளர் ராயல் பீர் முகமது, தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை செயல் தலைவர் வியாசை மணி, வடசென்னை மாவட்ட பொதுச் செயலாளர் மறையூர் கருப்பையா, திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் ப சாலமன், செயலாளர் துரைப்பாண்டியன், பொருளாளர் ஸ்ரீ ராமசாமி ஜெயசீலன், திருவடி எஸ் ரவிச்சந்திரன், கணேசன், சக்திவேல், முத்துமாரியப்பன், சர்க்குணம், கணேசன், பேச்சிமுத்து நாடார், காப்பா பொன்னையன், சங்கர், ரவி, ரமேஷ் பாபு, ஜோதி ராமலிங்கம், விஸ்வநாதன், தளபதி, பேதுரு, சூர்யா, சேகர், செல்வராஜ், ஆனந்த், மலையரசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் சங்க கொடி ஏற்றப்பட்டது.
நல்லா நீங்க பின்னாடி நில்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கிளம்பு கிளம்பு, பத்திர பத்தே முக்கால் வந்து. ஓகே சார், இங்கே சார்.
கண்ணபுரன் அவர்கள்.
நம்முடைய தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை எப்பொழுதும் பேரவையின் நிறுவன தலைவர் அண்ணன் வெள்ளையன் அவர்கள் காட்டிய பாதையிலே அவர்கள் வழியிலே நடக்கும். ஒருபோதும் நாங்கள் அவர்களுடைய பாதையை மாற்றி நடக்க மாட்டோம் என்ற உறுதிமொழியை இந்த நேரத்தில் உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி லட்சுமர்காந்தன் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற மாநில துணைத் தலைவர் அண்ணாச்சி.
அடுத்தபடியாக வி ஏ அருள்ராஜ்.
நீ வா, இரு, அப்புறம் எடுத்துக்க வா. ஓப்பன் பண்ணிக்கிறாங்க.